வணக்கம் நண்பா. நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி கச்சேரி சாங் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்தில் இந்த பாட்டும் வேற லெவல் ட்ரெண்டு. ஸோ இதில் வரக்கூடிய குறிப்பிட்ட இந்த ஒரு ஷாட்ல வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் வேன் மேலே ஏறி நின்று பேசுகிற மாதிரியும் அண்ட் இது மட்டும் இல்லாமல் சுற்றி மக்கள் நிற்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்தப்ப அண்ட் இது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனப்ப எடுக்கப்பட்ட ஷூட்டிங் அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் தான் நடந்திருக்கு. ஸோ பிரச்சாரம் நடக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையானு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக அந்த ஷாட் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஒரு போஸ்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் ஒரு வேன் மேலே ஏறி நிற்கிற மாதிரியும் அண்ட் இது மட்டும் இல்லாமல் செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்கும். தளபதி சுற்றி மக்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு ஷாட்டை தான் இந்த ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது தெரியாம நிறைய பேர் எதுனா இது கரூரில் நடந்த பிரச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு செல்ஃபி எடுக்கிறது எங்க போனாலும் எடுக்கிறாரு அப்படின்றனால இது வந்து நல்லா ட்ரெண்ட் ஆகுது. இது தளபதி விஜய் அவரோட யூனிக்கான ஸ்டைலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் படத்தோட போஸ்டராக வச்சாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இதை தான் அந்த இந்த ஒரு சாங்லையும் வச்சாங்க. ஆனா இதை நிறைய பேர் வந்து கரூரோட கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாட்டுக்கும் இந்த ஒரு ஷாட்டுக்கும் என்ன ஒரு சம்மந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் படத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அதனால தான் வச்சிருக்காங்க. ஸோ ஓகே நண்பா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.